ஷேர் மார்க்கெட் அதிபர் சொன்ன தினசரி ஒரு பர்சன்ட் முன்னேற்றம் குட்டிக்கதை. ஒருமுறை இந்திய ஷேர் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறந்த ஒரு ஷேர் மார்க்கெட் அதிபர் ஒரு குளு குளு சீசனில் ஊட்டி சுற்றுலாவிற்கு ஊட்டி மலை ரயிலில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்றார். சில்லென்று மழையும் பனியும் போட்டி போட்டுக்கொண்டு பெய்யும் காலை பொழுதில் குளிரில் நடுங்கிக் கொண்டே மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டியை நோக்கி மலை ரயில் கிளம்பியது. ஆரம்பத்தில் பெட்டியில் இருந்த சக பயணிகளுக்கு இவர் யார் என்று தெரியவில்லை. என்றாலும் நேரம் போக போக இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோம் என்று யோசிக்கும் போதே பெட்டியில் இருந்த டிடிஆர் இவர்தான் ஷேர் மார்க்கெட் ஜாம்பவான் மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன் என்று சொல்லி இவர் நம்முடன் சேர்ந்து சுற்றுலாவை கொண்டாடுவது மறக்க முடியாத மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கப் போகிறது என்று அறிமுகப்படுத்தினார். அங்கிருந்த பயணிகளுக்கு இவர் யார் என்று தெரிந்தவுடன் அனைவரும் அவருடன் நட்புடனும் மகிழ்ச்சியாகவும் உரையாடினர். அவரிடம் உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன, எங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் உங்களுக்கு விருப்பமா என்று கேட்டனர். அதற்கு அவர், நிச்சயமாக, ஆனால் அதற்கு முன் உங்களிடம் பிடிச்ச விஷயத்திற்காக வேலையை விட்ட ஒரு இளைஞன், உடனடி லாபத்திற்கு ஆசைப்படும் ஒரு பங்கு சந்தை முதலீட்டாளர், இந்த நபர்களுடைய குட்டிக்கதையை சொல்கிறேன். அதன் பின் என்னோட சக்சஸ் சீக்ரெட் என்னன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு மெல்ல நகர்ந்த மலை ரயில் வேகம் எடுக்க முதல் கதையை சொல்ல ஆரம்பித்தார். கௌதம் என்ற மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மாணவனுக்கு ஒரே ஒரு கனவுதான் இருந்தது. அது ஒரு Royal Enfield Classic three fifty bike சொந்தமாக வாங்குவது. வகுப்பறையில் வகுப்பு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க கௌதம் மனதிற்குள்ளேயே கனவு பைக்கில் மலைச்சாலைகளில் வலம் வந்து கொண்டிருந்தான். அந்த பைக்கின் கம்பீரமான சத்தத்தை எப்போதாவது கேட்டால் திரும்பி பார்ப்பான். கல்லூரி இறுதியாண்டில் பெற்றோர்களால் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பணம் கொஞ்சம், மீதி கொஞ்சம் மாத தவணையில் லோன் வாங்கி பைக் கனவை நிஜமாக்கினான். வீட்டு வாசலில் கம்பீரமாக Royal Enfield Classic three fifty bike நின்றது. அந்த பைக்கின் முதல் இடி போன்ற சத்தம் அவனது காதுகளில் இனிமையாக ஒலித்தது. அது அவனுக்கு வெறும் பைக் அல்ல, அவனை மயக்கும் மந்திர வாகனம். மலைச்சாலைகள், பனிப்பட பள்ளத்தாக்குகள், பசுமையான காடுகள் என அவனது பயணங்கள் எல்லைகளற்றவைகளாக இருந்தன. ஆனால் இந்த பைக் மீது இருந்த ஆசை அவனது படிப்பில் கவனத்தை குறைத்தது. பிறகு கிடைத்த ஐடி வேலையிலும் அது தொடர்ந்தது. மற்றவர்கள் வேலை செய்யும் நேரத்தில் அவன் அடுத்து எந்த இடத்திற்கு பயணம் செல்வதென்று வரைபடத்தை பார்த்து கொண்டிருப்பான். முக்கியமான ப்ராஜெக்டுகளை தவறவிட்டான். அடுத்த வாரம் வரமாட்டேன் சார், ஒரு ரைடு போக வேண்டியிருக்கு என்று விடுப்பு விண்ணப்பங்களை முன்வைத்தான். அலுவலகத்தின் குளுமையான அறையும் கம்ப்யூட்டர் திரையும் அவனுக்கு ஒரு சிறைச்சாலை போல தோன்றியது. அவன் வேலையிலிருந்து நீக்கப்பட்ட செய்தி ஒரு குளிர்ச்சியான இமெயிலாக வந்தபோது அவனது உலகம் தலைகீழாக மாறியது. அவன் வேலையை இழந்ததால் பெற்றோர் ரொம்பவும் வருத்தப்பட்டார்கள். அவர்கள் இவனுடன் பேசியதெல்லாம் குறைந்து போனது. கௌதமுக்கு உணவு பரிமாறும் போது கூட அவனது அம்மாவின் கண்களில் கவலை மட்டுமே தெரிந்தது. உறவினர்கள் பைக் பைத்தியம் பிடித்து அலைந்தால் இப்படித்தான் நடக்கும் என்று கேலி பேசினார்கள். இன்னும் ஒரு வருஷத்துல பிச்சைக்காரன் ஆயிடுவான் என்று புறம் பேசினார்கள். கௌதம் மனமுடைந்தான். அவனது கனவு பைக் இப்போது அவனுக்கு தோல்வியின் அடையாளமாக தெரிந்தது. அது ஒரு இரும்பு துண்டு போல வீட்டின் முன் நிற்க அதை தொடுவதற்கே அவனுக்கு வெறுப்பாக இருந்தது. ஒரு நாள் அவன் சோகத்தில் இருந்தபோது எதிர்பாராமல் தனது பழைய பள்ளி ஆசிரியரை சந்தித்தான். கௌதமின் நிலைமையை கேட்ட ஆசிரியர் அவனது பைக்கை பார்த்து அமைதியாக சிரித்தார். கௌதம், உன்னோட பலம் எதுன்னு நினைக்கிற? நீ பலவீனம்னு நினைக்கிற இந்த பைக் மேல இருக்கிற உன்னோட ஆசைதான் உன் பலம். யோசி, உண்மையான வெற்றியாளர்கள் தாங்கள் விரும்புவதை தொழிலாக மாற்றும் சக்தி கொண்டவர்கள். உன் பைக்கை வெறும் பொழுதுபோக்காக பார்க்காதே. அது உனக்கு ஏதோ ஒரு ரகசியத்தை வைத்திருக்கிறது. அது என்னன்னு பார். அடுத்த முறை சோகமான கௌதமை நான் பார்க்க கூடாது என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். ஆசிரியரின் வார்த்தைகள் மனதை புரட்டி போட்டது. இதுவரை கேலி பேச்சுகளையே கேட்டவன், இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு கேட்டவன், ஊர் சுத்தி உதவாக்கரை என்றே கேட்டவன், முதன் முதலில் அவனுடைய ஆசிரியர் உன்னோட கனவே உன்னோட ஆசையே உன் பலம் என்று சொன்னதை அவனால் நம்ப முடியவில்லை. ஆனாலும் ஆசிரியரின் அந்த வார்த்தைகள் கௌதமுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. தான் செய்த தவறை உணர்ந்து உடனே ஒரு முடிவெடுத்தான். கம்பீரமாக எழுந்து நின்றான். மெல்லிய புன்சிரிப்புடன் தன் Royal Enfield Classic three fifty பைக்கை பார்த்து, இனி இந்த உலகமே நம்ம கையிலடா தம்பி என்றான். தனது பைக்கை கொண்டே ஒரு தொழில் தொடங்க முடிவு செய்தான். முதலில் தனது ராயல் என்ஃபீல்டு நண்பர்களை ஒன்று சேர்த்து ஒரு சிறிய பைக் கிளப்பை தொடங்கினான். வார இறுதி நாட்களில் மலைப்பகுதிகளுக்கு பைக் பயணங்களை ஏற்பாடு செய்தான். இந்த முறை அவன் வெறும் பயணங்களை மட்டுமே செய்யவில்லை, பயணங்களின் அழகையும் நண்பர்களின் மகிழ்ச்சியையும் வீடியோவாக எடுத்தான். அழகிய சாலைகள், ஆரவாரமான பேச்சுக்கள், நட்சத்திரங்களுக்கு கீழே நெருப்பு மூட்டி பாடிய பாடல்கள் என அனைத்தையும் படம் பிடித்தான். அவற்றை எடிட் செய்து யூடியூப்பில் கௌதம்ஸ் ரைடிங் கிளப் என்ற பெயரில் பதிவேற்றம் செய்தான். முதல் சில வீடியோக்களுக்கு குறைந்த வரவேற்பு தான் கிடைத்தது. ஆனால் அவன் சோர்ந்து போகவில்லை. தொடர்ந்து நல்ல உள்ளடக்கத்தை வழங்கினான். ஆன்லைனில் அவனது பயணங்கள் வைரலாகின. வீடியோக்களை பார்த்த பல இளைஞர்கள் அவனது கிளப்பில் சேர ஆர்வம் காட்டினர். சில மாதங்களிலேயே அவனது கிளப் மிகப்பெரிய உறுப்பினர்களை கொண்ட குழுவாக மாறியது. கிளப் பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்த போது கௌதமுக்கு ஒரு புதிய சிக்கல் வந்தது. பயணங்கள், பணக்கணக்குகள், பொறுப்புகள் என அனைத்தும் பெரியதாக மாறின. இதை சரியாக நிர்வகிக்க இதை ஒரு முறைப்படுத்தப்பட்ட நிறுவனமாக மாற்ற வேண்டும் என்பதை உணர்ந்தான். உடனடியாக ஒரு ஆடிட்டரின் உதவியை நாடினான். ஆடிட்டரின் ஆலோசனைப்படி தனது கிளப்பை ஒரு சுற்றுலா நிறுவனமாக சட்டப்படி பதிவு செய்தான். அன்றுதான் அவன் ஒரு இளைஞன் என்ற நிலையிலிருந்து ஒரு உண்மையான தொழில் முனைவோராக மாறிய முதல் படியாக இருந்தது. இந்த வெற்றி அவனுக்கு மேலும் தைரியத்தை கொடுத்தது. ராயல் என்ஃபீல்டு கிளப் போலவே sports bike club, cruiser bike club என பல குழுக்களையும் உருவாக்கினான். அதன் பின் கார் விரும்பிகளுக்காக தனியாக கார் கிளப் ஒன்றையும் தொடங்கினான். இன்று அவன் ஒரு பெரிய சுற்றுலா நிறுவனத்தின் உரிமையாளர். அவனது நிறுவனம் பல நாடுகளிலும் தனது பயணங்களை நடத்துகிறது. இப்போது அவன் ஒரு ஐடி வேலையிலிருந்து நீக்கப்பட்ட, வாழ்க்கையில் தோல்வியடைந்த கௌதம் அல்ல. அவன் ஆசைகளுக்கு கனவுகளுக்கு அணை போடாமல் அவனுடைய ஆசிரியரால் மடைமாற்றப்பட்ட ஒரு காட்டாற்று வெள்ளம். தடுக்கப்படாத அந்த காட்டாற்று வெள்ளம் இன்று சுற்றுலாத்துறையில் ஒரு சிறப்பான தொழிலதிபராக வளர்ச்சியடைந்திருக்கிறது. அவனது சொந்த பைக் கிளப் சார்பாக உலக அளவில் நடக்கும் பைக் ரேஸ் போட்டிகளிலும் கலந்து கொண்டு தனது திறமையை நிரூபித்து வருகிறான். ஒரு காலத்தில் பெற்றோர்களை கவலைப்பட வைத்த அவனது பைக், அவனது கனவு, அவனது ஆசை இன்று அவர்களை பெருமை கொள்ள செய்துள்ளது. ஆமாம், தனக்கு பிடித்த விஷயத்தையே ஒரு தொழிலாக மாற்றி அதில் வெற்றியும் பெற்ற ஒரு இளைஞனின் கதை இது என்று அவர் சொல்லி முடித்த போது சுற்றுலா பயணிகள் அனைவரும் திடீரென பெட்டியின் ஜன்னல் வழியாக வெளியில் எட்டி பார்த்தனர். மலை ரயில் உயரமான பாலத்தின் மேல் மேற்கொண்டு போகாமல் நின்று கொண்டிருந்தது. பக்கவாட்டில் திபு திபுவென ஆரவாரமான சத்தத்தோடு நீர்வீழ்ச்சி கிடுகிடு பள்ளத்தை நோக்கி விழுந்து கொண்டிருந்தது. அங்கிருந்த டிடிஆர், ஒன்றுமில்லை, காட்டு யானை ஒன்று ரயில்வே தண்டவாளத்தில் நின்று கொண்டிருக்கிறது. சிறிது நேரத்தில் அது நகர்ந்துவிடும். அதுவரையில் இந்த நீர்வீழ்ச்சியின் அழகையும் அது விழும் இந்த பள்ளத்தாக்கையும் ரசித்து பார்க்கலாம் என்றார். அவர் சொன்ன மாதிரியே ஒரு சில நிமிடங்களில் யானை ரயிலுக்கு வழிவிட்டு காட்டிற்குள் சென்று மறைந்தது. மீண்டும் மலை ரயில் அழகாக ஹாரன் அடித்தபடி ஆரஞ்சு தோட்டத்திற்குள் நுழைந்து செல்ல அனந்தகிருஷ்ணன் அடுத்த கதையை குன்னூர் செல்வதற்குள் சொல்லிவிட வேண்டுமென வேகமாக சொல்ல ஆரம்பித்தார். தமிழகத்தை சார்ந்த பத்து வளர்ந்து வரும் இளம் தொழிலதிபர்கள் ஒரு Business கிளப் தொடங்கி நற்பணிகளுக்காக வெற்றிகரமாக நடத்தி வந்தனர். அந்த குழு மிக குறுகிய காலத்தில் பெரும் புகழையும் வளர்ச்சியையும் கண்டது. ஒவ்வொரு ஆண்டும் தங்களது வெற்றிக்கு காரணமாக இருந்த நண்பர்களோடு சேர்ந்து தங்களது Business கிளப்பின் ஆண்டு விழாவை கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இந்த ஆண்டு அந்த விழாவை இன்னும் சிறப்பாக கொண்டாடவும் அதோடு பத்து நாட்கள் உற்சாகமான விடுமுறையை கழிக்கவும் திட்டமிட்டனர். உலகெங்கும் உள்ள பல இடங்களை ஆராய்ந்த பிறகு இறுதியில் பாரிஸ் அல்லது அமெரிக்காவின் Las Vegas என முடிவு செய்யப்பட்டு அதில் லாஸ் வேகாஸையே தேர்வு செய்து பயண ஏற்பாடுகளையும் செய்தனர். பிரம்மாண்டமான கேளிக்கை, ஆடம்பரமான ஹோட்டல்கள், பரபரப்பான இரவு வாழ்க்கை என அனைத்தும் நிறைந்த அந்த நகரம் அவர்களின் கொண்டாட்ட மனநிலைக்கு மிக சரியாக பொருந்தியது. விமானத்தில் புறப்பட்டு அமெரிக்காவின் பரபரப்பான Las Vegas நகரை வந்தடைந்தனர். அங்கிருந்த எம்ஜிஎம் கிராண்ட் ஹோட்டலில் அவர்கள் முன்பதிவு செய்திருந்த சொகுசான அறைகள் அவர்களின் பயணத்திற்கு ஒரு சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தன. லாஸ் வேகாஸின் துடிப்பான சூழலில் மூழ்கிய நண்பர்கள் நகரின் ஒவ்வொரு மூலையையும் ரசித்து சுற்றினர். Welcome to fabulous Las Vegas என்ற வரலாற்று சிறப்புமிக்க அடையாள பலகையின் கீழ் நின்று செல்பி எடுத்துக்கொண்டனர். பின்னர் இயற்கை அதிசயமான கிராண்ட் கேன்யன் மற்றும் வூடு ஜிப்லைன், ஸ்லாட்ஸில்லா ஜிப்லைன் போன்ற சாகச இடங்களுக்கு சென்று உற்சாகமாக பொழுதை கழித்தனர். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள், மாயாஜால காட்சிகள், சர்க்கஸ் என அவர்கள் பார்க்காத நிகழ்ச்சிகளே இல்லை. மிக சமீபத்தில் திறக்கப்பட்ட அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்ட தி ஸ்பியர் என்ற கோள வடிவிலான பொழுதுபோக்கு மையத்தையும் கண்டு வியந்து மகிழ்ந்தனர். லாஸ் வேகாஸின் மிக முக்கியமான ஈர்ப்புகளில் ஒன்று அதன் பரபரப்பான இரவு வாழ்க்கை. நாள் முழுவதும் நடந்த சாகசங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு பிறகு இரவு நேரத்தை அனுபவிக்க ஒரு பிரபலமான உணவகத்திற்கு சென்றனர். அங்கே பாட்டு, நடனம் என்று பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றனர். இவ்வளவு கொண்டாட்டங்கள் இருந்தாலும் Las Vegas என்றாலே சூதாட்டங்கள் தான். கேம்பிளிங் இல்லாமல் முழுமை பெறாது என்பதை உணர்ந்த நண்பர்கள் அந்த த்ரில்லான அனுபவத்தையும் தவறவிட விரும்பவில்லை. அனைவரும் உற்சாகமாக சூதாட்ட விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அந்த கணத்தின் மகிழ்ச்சியை ஒன்றாக கொண்டாடினர். அந்த பத்து நண்பர்களில் ஒருவர் மட்டும் ஒவ்வொரு முறை சூதாட்ட விளையாட்டை தொடங்குவதற்கு முன்பும் தன் ஐபோனிலிருந்து யாருக்கோ பணம் அனுப்பி கொண்டே இருந்தார். ஆரம்பத்தில் இதை கவனிக்காத மற்ற நண்பர்கள் அவர் தொடர்ந்து இதை செய்வதை பார்த்தபோது அவர்களின் கவனம் சூதாட்டத்திலிருந்து விலகி அவர் மீது திரும்பியது. என்ன செய்கிறாய் நண்பா, ஒவ்வொரு முறையும் யாருக்கு பணம் அனுப்புகிறாய் என்று கேட்டனர். அதற்கு அந்த நண்பர் சிரித்தபடி, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு சின்ன விதிதான் என்று சொல்லத் தொடங்கினார். உடனடி லாபம் தரக்கூடிய சூதாட்டங்களில் நான் எளிதாக கட்டுப்பாட்டை இழந்து விடுவேன். வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையில் நிறைய பணத்தை இழந்த சோகமான அனுபவங்கள் எனக்கு உண்டு. இந்த தவறான பழக்கத்திலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ள ஒரு பங்குச்சந்தை முதலீட்டாளர் எனக்கு ஒரு யோசனையை கூறினார். அதுதான் நான் கடைபிடிக்கும் இந்த விதியின் தொடக்கம். உடனடி லாபம் தரும் விளையாட்டுகளில் நான் பங்கேற்கும் போதெல்லாம் நான் செலவழிக்கும் அதே தொகையை எதிர்காலத்தில் நிலையான லாபம் தரும் மியூச்சுவல் பண்டுகளிலும் மற்றும் இண்டெக்ஸ் பண்டுகளிலும் முதலீடு செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த மில்லியன் டாலர் விதி. இந்த விதி எனக்கு பணத்தை இழக்கும் போது கூட ஒரு மனநிறைவை அளிக்கிறது. ஏனென்றால் அந்த தொகை வேறொரு முதலீடாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நான் பல வருடங்களாக பின்பற்றி வருகிறேன் என்று சொன்னார். அந்த நண்பரின் பதில் மற்றவர்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை தூண்டியது. லாஸ் வேகாஸின் கொண்டாட்ட மனநிலையில் இருந்த அவர்கள் ஒரு திடீர் நிதி பாடத்தை கற்றுக்கொண்டனர். உடனடியாக பெரும் பணம் ஈட்ட நினைக்கும் போது கூட எதிர்காலத்திற்கான பாதுகாப்பான முதலீடுகளை மறந்துவிடக் கூடாது என்ற அந்த பாடம் அவர்களின் Las Vegas பயணத்தை வெறும் கேளிக்கை விடுமுறையாக மட்டுமில்லாமல் வாழ்வின் அனுபவத்தை கற்றுக்கொண்ட ஒரு பயணமாகவும் மாறியது. உடனடி லாபத்தை தேடும்போது கூட எதிர்கால பாதுகாப்பிற்காக நீண்டகால முதலீடுகளை தொடர்ந்து செய்வது அவசியம். இது தற்காலிக மகிழ்ச்சிக்கும் நிலையான நிதி வளர்ச்சிக்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்தும் என்று கதையை சொல்லி முடித்த அனந்தகிருஷ்ணன் கதையின் இறுதியில் வெற்றி பெற எல்லோருக்கும் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்கள் இதுதான். ஆசையை பலமாக மாற்று. கௌதமின் கதையில் உனக்கு பிடித்தவற்றை பைக் பயணத்தை தொழிலாக மாற்றி ஆசையை வெற்றிக்கு வழிகாட்டியாக பயன்படுத்து.
ரெண்டு, உடனடி லாபத்துடன் நீண்டகால முதலீடு. முதலீட்டாளரின் கதையில் உடனடி லாபத்தை தேடும் போதும் அதே தொகையை நீண்டகால முதலீடுகளில் மியூச்சுவல் ஃபண்ட், இண்டெக்ஸ் ஃபண்ட் போன்றவற்றில் போட்டு எதிர்கால பாதுகாப்பை உறுதி செய்வது. மலை ரயிலின் பயணத்தில் கதைகள் மூலம் வாழ்வின் முக்கிய பாடங்களை அனந்தகிருஷ்ணன் பகிர்ந்து கொண்டார். கதைகளில் இருந்தும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய ரகசியங்களின் சுருக்கம். ஒன்னு, உன் ஆசையை தொழிலாக்கு. ரெண்டு, உடனடி லாபத்துடன் நீண்ட கால முதலீட்டை மறக்காதே. மலை ரயில் அடர்ந்த காடுகள், பள்ளத்தாக்குகள், உயரமான பாலங்கள், இருண்ட குகை என்று எல்லாவற்றையும் கடந்து குன்னூர் வந்து சேர்ந்தது. குன்னூர் ஸ்டேஷன் லேசான மலைத்தூறலுடன் குளிரில் உறைந்து போயிருந்தது. அங்கிருந்த கேண்டீனில் குளிருக்கு இதமாய் சூடான உளுந்து வடையும் இதமான காப்பியும் சாப்பிட்டார்கள். சில நிமிடங்களிலேயே மலை ரயில் ஊட்டியை நோக்கி மெல்ல நகரத் தொடங்கியது. ஓகே, இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.